நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
உரை நிகழ்த்திய அண்ணன் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக Naam Tamilar Katchi யின் நடுவர் தொகுதி சுரேஷ் அவர்கள்.
மானமும் அறமும் இதை காக்க வீரம் உருவாகிய கூட்டத்தில் இருந்து வந்த தமிழ் குழந்தைகள் இன்று மின்கட்ட உயர்வுக்காகவும் எத்தனை நாளைக்கு போராட போகிறார்கள்? கேட்டுக்கொண்டு இப்படி கடந்து செல்ல போறீர்கள். காவல்துறை நீங்கள் வேலைதானே செய்கிறீர்கள், இல்லை நீங்களே ரவிசத்தை உருவாக்குவீர்களா? ஆட்சி ஏடிஎம்கே வந்தா ஒரு மாதிரி, டிஎம்கே வந்தா ஒரு மாதிரி, ஏடிஎம்கே வந்தா ஒரு மாதிரி மின் கட்டணம் உயர்வு, டிஎம்கே வந்தா ஒரு மாதிரி. இன்னைக்கு டிஎம்கே ஆட்சியில இன்னைக்கு வந்து நீங்க வந்து மின் கட்டணத்தை உயர்த்துறீங்க, அடுத்து சாலை வசதி உயர்த்துறீங்க, அடுத்து வீட்டு வசதி வரி வசதி உயர்த்துறீங்க, எல்லாத்தையும் உயர்த்தி கொண்டே போறீங்க. இதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டு இருக்கிறோமா? இல்ல இதெல்லாம் நீங்க மக்களான நீங்களே பார்த்துட்டு கொண்டு இருக்க போறீங்களா? உங்களுக்கு ஒன்றும் இல்ல, வீட்டுல ஒரு சாதாரண ஒரு 100 ரூபா ஒரு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். இதை விவசாயி என்ன பண்ணுவான்? விவசாயிக்கு நீ தோட்டத்துல நீ தண்ணி வைக்கிறப்ப இவ்வளவு யூனிட் இவ்வளவு ரேட்டு ஏறுறப்ப உனக்கு இந்த வந்து பொருளாதார சமையல் கட்டுக்கு நீ காய்கறி அடுத்து வச்ச அந்த ரேட்டுக்கு வர்றப்ப உனக்கு ரேட் ஏறாதா? எல்லா பொருளாதாரம் எல்லா உணவு பொருள்களும் ஏறாதா? விலை ஏறாதா? இதை ஏன் நீ கண்டிக்க மாட்டேங்கிற? நீ ஏன் மாட்டேங்கிற? மறுபடியும் மறுபடியும் டிஎம்கே ஏடிஎம்கே ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஏன் இப்படி கஷ்டம் வைக்கிற? மக்கள் இதை நல்லா புரிஞ்சு கொண்டு காவல்துறையும் இதை வந்து உடனடியாக வந்து தொடர் கொலையை பற்றி உடனே இல்லாத விட்டு போதை பொருளுக்காக கண்டிச்சாங்க, எதுக்காக கண்டிச்சாங்க. அதனால ஒரு அப்பராணி 4 அப்பராணி தூக்கி போட்டு அவரை பார்த்து பிடிச்சி கண்டுபிடிச்சு அப்படியெல்லாம் கடந்து போகக்கூடாது. கரெக்டான அவர்களை பிடிச்சி கொலை செய்யறவர்களை கரெக்டான முறையில் சிபிஐ மூலமாவோ இல்லை நீங்களே காவல்துறை உங்களை முறையில சிபிஐ மூலமா விசாரிக்கிறீங்க. விசாரிச்சுட்டு நீங்க சரியான தண்டனை நீங்க இது பண்ணலாம். இன்னும் வந்து தமிழ்நாட்டுல வந்து அடக்குமுறை ஒடுக்குமுறையை நீங்க போதை பொருள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடியாது. தயவு செய்து இந்த மாணவ வீரமும் வாழ்ந்த அந்த கூட்டத்துல எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு அந்த நல்ல ஆட்சியை மலர்வதற்கு உங்களை பணியுடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. நாம் தமிழர்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.